வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. சைனசைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி, தலைபாரம்லாம் அதிகமாக இருக்கும், மூக்கடைப்பு அடிக்கடி ஏற்படும். ஒரு சில மைக்ரைன் நோய் பாதிப்பு அப்படின்ற ஒற்றை தலைவலி நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் ஒரு புறமாக தலைவலி அளவுக்கு அதிகமாக இருக்கும், தலைபாரமும் இருக்கும் இல்லையா? இந்த தலைவலி, தலைபாரம் எந்த வகையான தலைவலியாக இருந்தாலும் சரி, சைனசைட்டிஸ் நோயினால் வரக்கூடியது இல்லை மைக்ரைன் நோய் பாதிப்புனால் வரக்கூடியதாக இருந்தாலும் சரி, அந்த தலைவலியை சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய இயற்கையான ஒரு ஹோம் ரெமெடி, ரொம்ப சிம்பிளாக நமக்கு கிடைக்கக்கூடிய நொச்சி இலைகளை வைத்து எப்படி நீங்கள் தயார் பண்ணலாம், இதில் தலைவலி பாதிப்புலேருந்து எப்படி வெளிவரத்துக்கு நொச்சி இலைகளை நீங்கள் பயன்படுத்தணுன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல நொச்சி இலைகள் அப்படின்றது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை இந்த நொச்சி இலைகள் கொதித்த அந்த தண்ணி இந்த இலைகளோடு சேர்த்து அப்படியே இந்த தண்ணியில் நீங்கள் நீராவி பிடிக்கணும். அதாவது ஒரு பெட்ஷீட் போர்வையை போர்த்திட்டு நீராவி பிடிப்போம் இல்லையா, இந்த மாதிரி ஆல்டர்னேட் டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாட்கள் நீராவி பிடிச்சிங்க அப்படின்னாலே தலைவலி தலைவாரம்லாம் நாளடைவில் படிப்படியாக குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப குறிப்பாக நொச்சிலைகளை நீங்கள் தூங்கும்போது தலையணைக்கு பதிலாக ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க, மெலிசாக இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு, அதுக்குள்ளே நொச்சிலைகளை வைத்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு இந்த நொச்சிலைகள் நிரப்பின அந்த பெட்ஷீட் இருக்கு இல்லையா, இது மேலே நீங்கள் தலையணைக்கு பதிலாக தலகாணிக்கு பதிலாக அந்த பெட்ஷீட் மேலே நீங்கள் தலை வைத்து படுத்து தூங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலகாணியோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சு எல்லாமே நீக்கிட்டு பில்லோ கவருக்குள்ளே நொச்சி இலைகளை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நிரப்பிட்டு ஒரு ரப்பர் பேண்டில் மூட்டை மாதிரி அதில் கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த நொச்சி இலை தலையணையில் நீங்கள் தலையை வைத்து படுத்து தூங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக தலைவலி, தலைபாரம் இது ரெண்டுமே சீக்கிரமே கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அளவுக்கு அதிகமான தலைவலி இருக்குது, ரொம்ப தலைபாரம் அதிகமாக இருக்குது, இல்லை சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு இடங்கள்ல வலியோடு சேர்ந்து வீக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா, இப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம், இந்த நொச்சி இலைகளை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைத்து விழுது மாதிரி திக்காக பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்து நல்லா குழைத்து தலையில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் அதே மாதிரி இந்த ரெண்டு இடங்கள்ல பட்டர்ஃப்ளை ஏரியா மாதிரி இப்படி என்ன பண்ணணும், பற்று மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. கண்டினியூஸாக ஒரு வாரம் இந்த பற்று நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே தலைவலி இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய வலி வீக்கம் எல்லாமே சீக்கிரமே நாளடைவில் குறையிறதும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா தலைவலி நல்லா குறையிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பற்று அப்படின்றத நீங்கள் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த பேக் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதும் வெந்நீரால் இதை தொடச்சி நீங்கள் எடுத்துடலாம். இப்படி நொச்சி இலைகள் கூடவே சுக்கு பொடி சேர்த்து பற்று நீங்கள் தலையில் போட்டுகிட்டே வரலாம். அப்படி இல்லை ரொம்ப அளவுக்கு அதிகமாக இந்த தலைவலி தலைபாரம் இருக்குது அப்படின்னா விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விளக்கெண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு நொச்சி இலைகளை சேர்த்து நல்ல ஒரு இரும்பு கடாயில் சட்டியில் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி கொஞ்சம் சூடாற விட்டுருங்க. ரொம்ப சூடு இல்லை, ஓரளவுக்கு சூடாறி லேசான வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது என்ன பண்ணணும், ஒரு பருத்தி துணி இல்லை ஏதோ ஒரு காட்டன் துணி உள்ள சுத்தமாக இருக்கக்கூடிய துணி உள்ளே இந்த இலைகள் வதக்கின அந்த இலையை வைத்து போட்டலி மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டி தலைக்கு மேலே எந்தெந்த இடங்கள்ல இந்த வலி இருக்கோ இந்த இடங்கள்லாம் ஒத்தடம் மாதிரி லேசாக கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் தலைவலி சீக்கிரமே குறையும். சைனசைட்டிஸ் நோய் பாதிப்புனால வரக்கூடிய தலைவலி, தலைபாரம், அதே மாதிரி மைக்ரைன் நோய் பாதிப்புனால வரக்கூடிய தலைபாரம், தலைவலி இது எல்லாத்தையுமே சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய முக்கியமான மூலிகையில் நொச்சி இலை அப்படின்றதும் ஒன்று. நீங்கள் நொச்சி இலைகளை கொண்டு நீராவியும் பிடிக்கலாம், தலையில் பற்று மாதிரியும் போட்டுகிட்டே வரலாம், இல்லை ஒத்தடம் மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தலகாணி கவருக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி நொச்சி இலைகளை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் தலை வைத்து படுத்து தூங்குனீங்கனாலும் சீக்கிரமே தலைவலி, தலைபாரம் இயற்கையாகவே கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். Thank you.